Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் இருபத்தி இரண்டு. வேலையாட்களிடம் கத்திக் கொண்டிருந்த அரசி ரித்தியை அங்கு கண்டதும் உண்டான ஆத்திரத்தோடு, உன்னை யார் இங்கு வர சொன்னது, வெளியே போ என்றார் முறைப்போடு அவளை பார்த்து அரசி. அதில் அவரை நிதானமாக பார்த்தவள், இத அப்போ நீங்க சொன்னதுமே நாங்க போயிட்டோம். ஆனா நீங்க இப்போ வரைக்கும் எதுவுமே சாப்பிடல, அதோட மாத்திரையும் போடல. இப்படி இருந்தா எப்படி உங்க உடம்பு சரியாகும் என்றாள் மெல்லிய குரலில். என்றாலும் சிறு அழுத்தத்தோடு ரித்தி, அதை பத்தி உனக்கு என்ன கவலை? அது ஏன் இஷ்டம், நான் என்ன வேணும்னாலும் செய்வேன், எப்போ வேணும்னாலும் சாப்பிடுவேன், என்ன கேள்வி கேட்க நீ யாரு என்றார் வீம்பாக அரசி. அரசியின் இந்த வீம்பான பேச்சையும் வேலை செய்பவரிடம் கொடுத்து அனுப்பியிருந்த உணவு திறக்கப்படாமல் இருப்பதையும் ஒரு பார்வை பார்த்தவள் அரசியை திரும்பி யோசனையாக பார்க்க, அவரோ ரித்தியின் முகத்தை பார்க்க விரும்பாதது போல் முகத்தை திருப்பிக் கொண்டார். ஆனாலும் ரித்தி அவரையே சில நொடிகள் கூர்மையாக பார்த்தவள் ஏதோ புரிந்தது போல் வேகமாக அந்த அறையில் இருந்து வெளியேறி சக்கரவர்த்தி இருந்த அறைக்குள் நுழைந்தாள். அங்கு அப்போதே சக்கரவர்த்தி லேசான உறக்கத்திற்கு சென்றிருக்க அவரை தொந்தரவு செய்யாமல் உடல்நலம் சரியில்லாதவர்கள் இயற்கை உபாதையை படுக்கையில் இருந்தவாறே வெளியேற்ற பயன்படுத்தும் உபகரணத்தை சத்தம் வராமல் எடுத்துக்கொண்டு அன்பரசியின் அறைக்குள் மீண்டும் வந்தாள் ரித்தி. அங்கு நின்றிருந்த வேலையாளை விழி அசைவிலேயே வெளியேற சொல்லியவள் அவர் சென்றதும் அறையை மூடி தாழிட்டு அரசியை நெருங்கவும், உனக்கு எல்லாம் ஒரு முறை சொன்னா புரியாதா, இப்போ எதுக்கு இங்க வந்த என்று கோபமாக கேட்டபடியே ரித்தியின் பக்கம் திரும்பியவர் அவள் கையில் வைத்திருந்ததைக் கண்டு யோசனையாக அவள் முகம் பார்த்தார்.
சாரி, நான் தான் யோசிச்சு இருக்கணும், எனக்கு தோணவே இல்லை, ரொம்ப சாரி. உங்க தேவை என்னன்னு எனக்கு அப்போ புரியல. நீங்க சாப்பிடாததுக்கான காரணம் இப்போதான் எனக்கு புரியுது என தயங்கி தயங்கி பேசியவளை கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தார் அரசி. உண்மையாகவே அவருக்கும் இப்போது அவசரமாக இயற்கை உபாதையை வெளியேற்றியாக வேண்டிய நிலைதான். ஆனால் இதுவரை இப்படி படுக்கையில் இருந்தவாறு அதை பயன்படுத்தியெல்லாம் பழக்கம் இல்லாதவருக்கு அதை பற்றி வேலையாளிடம் பேசவோ இல்லை கேட்கவோ கூட கூச்சமாக இருந்தது. அதில் உண்டான கோபத்தை தான் எப்படி வெளிப்படுத்துவது என தெரியாமல் சாப்பிட கொண்டு வந்த வேலையாளிடம் எரிச்சலும் ஆத்திரமுமாக காண்பித்துக் கொண்டிருந்தார் அரசி. அதை சரியாக புரிந்து கொண்டது போல் ரித்தி நடந்து கொள்வதை மனதிற்குள் எண்ணி வியந்தாலும் முகத்தில் எதையும் காண்பித்துக் கொள்ளாமல் இறுக்கமாகவே அமர்ந்திருந்தார் அரசி. அவர் எதுவும் பேசாமல் தன்னையே பார்ப்பதைக் கண்டு ப்ளீஸ் பாட்டி என்று துவங்கிய ரித்தியை அரசி முறைக்கவும், சரி சாரி, இனி நான் அப்படி சொல்லல என்று உடனே பின்வாங்கியவளை கொஞ்சமும் இறுக்கம் தளராத முகத்தோடு பார்த்து, உன்னை யார் இதையெல்லாம் இங்க கொண்டு வர சொன்னது என்றார் வெறுப்பான குரலில் அரசி. அதில் அவர் வேண்டுமென்றே பேசுவது புரிய, உங்க முகத்தை பார்த்தேன், கொஞ்சம் அசௌகரியமா நீங்க உட்கார்ந்து இருக்கிறது போல எனக்கு ஒரு எண்ணம், அதனால தான் கொண்டு வந்தேன் என்றவள் ஒரு சிறு இடைவெளி விட்டு, நான் ஒன்னு சொல்லட்டுமா, கோபப்படாம கொஞ்சம் பொறுமையா கேக்குறீங்களா என்று அரசியின் முகம் பார்த்தாள் ரித்தி. என்னை பார்த்தா தேவையில்லாததுக்கெல்லாம் கோபப்படுற ஆளா தெரியுதா உனக்கு என்று அதற்கும் எரிந்து விழுந்தவரை மறுப்பாக பார்த்தவள், இந்த வீட்டுக்குள்ள குறுக்கு வழியில வந்த எங்க மேல உங்க கோபம் ரொம்ப நியாயமானதுதான், ஆனா இப்போ அதுக்கான நேரம் இல்லைன்னு மட்டும்தான் நான் சொல்றேன் என்றாள் ரித்தி. அதில் பதிலேதும் சொல்லாமல் அரசி அமைதியாக இருக்க, நீங்க எங்களை இந்த வீட்டு ஆட்களா நினைக்க வேண்டாம், உங்க பேரனுங்க மனை என துவங்கி பின் அப்படியே நிறுத்தியவள், உங்க பேரனுங்களை கல்யாணம் செஞ்சுக்கிட்டவங்களா கூட பார்க்க வேண்டாம், ஒரு நர்ஸாவோ இல்லை இந்த வீட்டுக்கு புதுசா வேலை செய்ய வந்தவங்களா கூட நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்க மேல இருக்க கோபத்தை எப்போ வேணும்னாலும் நீங்க காட்டலாம், ஆனா இப்போ உங்க தேவைகளை பணிவிடைகளை எங்களை செய்ய விடுங்க, ஒரு வேலைக்காரியா நினைச்சாவது செய்ய விடுங்க, அதுவே போதும். தாத்தாவுக்கு உங்க உடல்நிலை பற்றி தெரிய வந்தா அவரால் தாங்கிக்க முடியுமா? இப்போ மாமாவும் என்றவள் மீண்டும் அப்படியே நிறுத்தி, உங்க மகனும் மருமகளும் கூட இங்க இல்ல, இதெல்லாம் தெரிய வந்தா அவங்களும் பயப்படுவாங்க தானே என்றாள். எப்படியாவது அவருக்கு புரிய வைத்துவிட வேண்டும் என்பது போலான பொறுமையான குரலில் ரித்தி. ஆனால் அப்போதும், அதை எதுக்கு நீங்க செய்யணும், எனக்கு இதை செய்யதான் இந்த வீட்டுல இத்தனை பேர் இருக்காங்களே என்று வீம்பாக அரசி கேட்கவும், இருக்காங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அவங்க இதையெல்லாம் செய்யறதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு எனக்கு தோணுது. அப்படி இல்லைன்னா ஏதோ அசௌகரியமா உணர்றீங்கன்னு எனக்கு புரியுது. இத்தனை வருடம் இல்லாம புதுசா இப்படி ஒரு நிலை யாருக்கு வந்தாலும் முதல்ல அப்படிதான் இருக்கும். எனக்கு உங்க மனநிலை புரியுது என்றாள் ரித்தி. இதற்கு அரசி பதிலேதும் சொல்லாமல் இருக்கவும், அதிக நாள் இல்ல, ஒரு ரெண்டு நாள் எங்களுக்கு வாய்ப்பு தாங்க. அப்பவும் நாங்க செய்யறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விலகி போயிடுறோம். மறுக்காதீங்க ப்ளீஸ் என்று கெஞ்சலாக கேட்டவளை மறுக்க முடியாமலோ இல்லை அதற்கு மேல் அவரால் இயற்கை உபாதையை கட்டுப்படுத்த முடியாமலோ சரியென சம்மதமாக அசைந்தது அரசியின் தலை. அதை கண்டு நிம்மதியானவள் வேகமாக சென்று அறையில் அதுவரை பளீரிட்டு கொண்டிருந்த விளக்கையெல்லாம் அணைத்துவிட்டு அறைக்குள் மங்கலான ஒளியை தரக்கூடிய விளக்கை மட்டும் ஒளிரவிட்டாள் ரித்தி. இதுவே அவ்வளவு நேரம் ஒருவித சங்கடத்தோடு நெளிந்து கொண்டிருந்த அரசிக்கு சற்று நிம்மதியை தர அடுத்து அங்கிருந்த போர்வையை எடுத்து அரசியின் இடைவரை போத்தி விட்டவள் அவரின் சங்கடத்தை மேலும் குறைத்த பின்பே அவருக்கு தேவையான உதவிகளை ஒவ்வொன்றாக செய்ய அதுவரை அவருள் இருந்த சஞ்சலங்களும் தயக்கங்களும் லேசாக அகன்று ரித்தியின் உதவிகளை ஏற்றுக்கொள்ள துவங்கினார் அரசி. அடுத்த அரை மணி நேரத்தில் அரசிக்கு உணவு கொடுத்து முடித்திருந்தாள் ரித்தி. இவை அனைத்தும் இருவருக்கும் இடையில் ஒரு வார்த்தை பரிமாற்றமும் இல்லாமல் மௌனமாகவே அங்கு நிகழ்ந்து கொண்டிருந்தது. அரசியின் விழியை பார்த்தே அவரின் தேவை என்ன என்பது உணர்ந்து ரித்தி வேகமாக செயல்பட்டு கொண்டிருந்தது அரசிக்கு சற்று ஆச்சரியத்தை தான் கொடுத்தது. இருவருக்கும் பெரிதாக இதற்கு முன் சுமூகமான பேச்சுவார்த்தைகள் கூட இருந்ததில்லை. அப்படி இருக்கையில் எப்படி சரியாக தன் தேவையை இந்த பெண் விழி அசைவிலேயே உணர்ந்து கொள்கிறாள் என்ற அளவிட்டலோடு ரித்தியை பார்த்து கொண்டிருந்தவரும் அவளிடம் எதையும் பேசவோ கேட்கவோ முயலவில்லை. இப்படியே அவருக்கு மருந்து கொடுத்து முடித்து அரசியின் அலைபேசியை கொண்டு வந்து அவருக்கு அருகில் வைத்தவர், ஏதாவது தேவைனா கூப்பிடுங்க மேடம், நானோ இல்ல ரிஷியோ உடனே வருவோம் என்று சொல்லிவிட்டு அறை கதவை மூடிக்கொண்டு வெளியில் வந்தாள் ரித்தி. அவ்வளவு நேரமும் அந்த அறைக்கு எதிரிலேயே பதட்டத்தோடு கையை பிசைந்தபடி நின்றிருந்த ரிஷிக்கு பார்வையாலேயே ரித்தி அனைத்தும் முடிந்தது என சொன்ன பிறகுதான் நிம்மதியானது. வயதானவர்களை உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் சமாளிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. அதிலும் இவர்களை கண்டாலே வெறுப்பவர்களை சமாளிப்பது என்பது ஏழு மலை ஏழு கடல் தாண்டி செல்வது போலான ஒரு சாகச பயணம் போல் இருந்தது. சக்கரவர்த்திக்கு தங்கள் மேல் கோபம் இருக்கிறதா இல்லையா என்று இன்று வரை இருவருக்குமே புரியவில்லை. ஆனால் இவர்கள் பக்கம் தவறு இருப்பது தெரிந்தும் இந்த நொடி வரை கோபத்தை கொஞ்சமும் காண்பிக்காமல் சாதாரணமாகவே இவர்களிடம் பேசிக்கொண்டு இருப்பவருக்கு தேவையானவற்றை செய்வது கொஞ்சம் எளிதாகவே இருந்தது. அதிலும் அவர்தான் அவர்களுக்கும் தாத்தா என்றான பின் சிறு வயதில் இருந்தே இது போன்ற உறவுகளுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் முழு ஈடுபாட்டோடே பெரியவர்கள் இருவரையும் கவனித்துக் கொள்ள முயன்றனர். அதிலும் ஆரம்பத்தில் இருந்து அன்பரசியின் மூலம் இவர்கள் குடும்பத்திற்கு நடந்திருந்த அத்தனையும் அவியின் மூலம் தெரிய வந்ததில் இருந்தே வழக்கமாக இடையில் வந்தவர்களுக்கு முறைப்படி வந்தவர்களின் மூலம் உண்டாகும் அத்தனை இன்னல்களும் இங்கு அப்படியே தலைகீழாக நடந்திருப்பதும் ஒவ்வொரு முறையும் அப்போதும் அவர்கள் ஒதுங்கி சென்றிருப்பதும் எல்லாம் தெரிந்து மனதளவில் குன்றி போனவர்களுக்கு தங்கள் மீதான அவர்களின் இத்தனை கோபத்திற்கான காரணமும் அதிலுள்ள நியாயமும் புரிந்தது. அதே நேரம் கங்கையரசனும் பிரபாவதியும் இங்கு இல்லாத நிலையில் எப்படி உடல்நிலை சரியில்லாத இந்த வீட்டின் பெரியவர்களை எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொள்ளப் போகிறோமோ என்ற பயமும் இருவருக்குமே இருந்தது. வேலை செய்யவோ அவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்யவோ இருவருக்குமே எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் தங்களை அருகில் நெருங்க விடாமல் இருப்பவரை எப்படி சமாளிக்கப் போகிறோமோ என்ற கவலைதான் ரிஷிக்கு எழுந்தது. அதனாலேயே மீண்டும் மீண்டும் அவிக்கு அழைத்து இங்கிருக்கும் நிலவரத்தை சொல்லிவிட முயன்றவளுக்கு அதற்கான வாய்ப்பே கிடைக்கவில்லை. நல்ல வேளையாக நிலைமை மேலும் மோசமாவதற்குள் ரித்தி அதை கையில் எடுத்து எப்படியோ சரி செய்திருந்தாள். இதில் இருவரும் சற்றே நிம்மதியாக அமர சரியாக அதே நேரம் அவியிடமிருந்து ரிஷிக்கு அழைப்பு வந்தது. எத்தனை கால் செஞ்சிருக்க? எப்பவும் நான் கால் எடுக்கலனா பிஸியா இருக்கேன்னு அர்த்தம், புரிஞ்சுக்கோ. இப்போ சொல்லு, என்ன விஷயம் என்றான் எடுத்ததும் சற்று சோர்வான குரலில் அவி. அதில் வேகமாக ரிஷி இங்கு நடந்த அனைத்தையும் சொல்லி முடிக்கவும், அச்சோ இப்ப எப்படி இருக்காங்க என்று அவன் பதட்டமாகவும் அருகிலேயே அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்த ஆரோன் கேள்வியாக நிமிர்ந்து அவையை பார்த்தான். இல்ல, பெருசா பயப்படுறது போல இப்போ எதுவும் இல்ல, முழு ஓய்வுல இருக்கணும்னு டாக்டர் சொல்லி இருக்காங்க. அவங்கள எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம தான் பயந்து போயிருந்தோம். நல்ல வேளையா ரித்தி எப்படியோ சமாளிச்சு எல்லாம் செஞ்சிட்டா என்று நிம்மதி பெருமூச்சோடு ரிஷி சொல்லவும், யாரு என்றான் நம்ப முடியாத குரலில் அவி. ரித்தி தான் என சந்தோஷமாக துவங்கியவள் பின் அவிக்கு ரித்தியை பற்றி பேசினால் பிடிக்காது என்பது நினைவுக்கு வர அப்படியே தயங்கி இழுத்தாள். அதற்கு பாட்டி பாட்டி எதுவும் சொல்லலையா என்றான் நம்ப முடியாத குரலில் அவி. அதில் நடந்த அனைத்தையும் ரிஷி சொல்லி முடிக்கவும், சரி அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க, ஒரு மணி நேரத்துல நாங்க கிளம்பி வர்றோம், அது வரைக்கும் புரியுதுதானே என்றான் கவலை குரலில் அவி. அவி அழைப்பை துண்டிக்கும் வரை அவன் முகத்தையே கேள்வியாக பார்த்து கொண்டிருந்த ஆரோன், பாட்டிக்கு என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்றிருந்தான். அதில் அவி அனைத்தையும் சொல்லி முடிக்க, ஓ காட், என்ன இது, இப்படி வீட்டுல ஒரே பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா இருக்கு என்று கவலையானவன் உடனே அவர்களின் குடும்ப மருத்துவருக்கு அழைத்து விவரம் கேட்க அவரும் அனைத்தையும் தெளிவாக விளக்கினார். பொறுமையாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டவன், சரி நான் பாத்துக்கிறேன் என்று விட்டு அழைப்பை துண்டித்தவன், இந்த ஒர்க் முடிய லேட் ஆகும் அவி, இப்போ வீட்டுல அம்மாவும் இல்லை, நாம யாராவது அங்க இருந்தாதான் சரி வரும், இல்லைன்னா பாட்டிய சமாளிக்க முடியாது, நான் இங்க பாத்துக்கிறேன், நீ வீட்டுக்கு போ என்றான் ஆரோன். இல்ல எப்படியும் வேலை இன்னும் ஒரு மணி நேரத்துல முடிஞ்சிரும், பாட்டி இப்போ தூங்கிட்டு தான் இருக்காங்கன்னு ரிஷி சொன்னான்.
நாம சேர்ந்தே போகலாம். அவங்க எழுந்துக்கிறதுக்குள்ள நாம போயிடலாம் ஆரு. இப்போதைக்கு ரிஷி சிஸ்டர் சமாளிச்சிட்டலாம் என்றான் அவி. இதை கேட்டு திகைத்தாலும் வேறு எதுவும் கேட்டுக்கொள்ளாமல் சம்மதமாக தலையசைத்த ஆரோன் அடுத்த வேளையில் கவனமானான். மாலை சக்கரவர்த்திக்கு தேவையான தேநீரை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்த ரிஷியை நெற்றியை சுருக்கி பார்த்தவர், அரசி இன்னும் எழுந்துக்கலையா என்றார். அதில் ரித்தி என்ன சொல்லி வைத்திருக்கிறாள் என தெரியாமல் சட்டென சமாளிக்க முடியாமல் திணறிய ரிஷி, இல்ல இப்போ இப்போதான் எழுந்தாங்க என்று திணற, உண்மையா சொல்லுங்கம்மா, அரசிக்கு என்னாச்சு? பெருசா எதுவும் இல்லையே என்று பதறினார் சக்கரவர்த்தி. அச்சோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை தாத்தா. நீங்க வேணும்னா அவங்க கூட போன்ல பேசுறீங்களா? பாட்டி நல்லா தான் இருக்காங்க என்று பதட்டத்தில் மேலும் உளறினாள் ரிஷி. என்னது, போன்ல பேசணுமா? என்ன நடக்குதுமா இங்க? பக்கத்து ரூம்ல இருக்கிறவ கூட நான் ஏன் போன்ல பேசணும் என்று அவர் பதட்டத்தோடு கேட்கும் போதே அவரின் குரல் கேட்டு உள்ளே வந்திருந்த ரித்தி, என்னாச்சு தாத்தா, ஏன் பதட்டமா இருக்கீங்க என்றாள். நீ அரசிக்கு சாதாரண தலை சுத்தல்னு தானே சொன்ன, ஆனா ரிஷி என்று அவர் மூச்சு வாங்க நிறுத்தும் போதே ரித்தி கேள்வியாக திரும்பி ரிஷியை பார்க்க சுருக்கமாக இங்கு நடந்ததை மெல்லிய குரலில் சொல்லி முடித்தாள் ரிஷி. அச்சோ, இதுதான் விஷயமா? நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆகிற அளவுக்கு எல்லாம் அவங்களுக்கு எதுவும் இல்லை தாத்தா, பாட்டி பக்கத்து ரூம்ல தான் இருக்காங்க என ரித்தி சமாதானம் செய்ய முயல, அப்புறம் ஏன் இவ்வளவு நேரமாகியும் எழுந்து என்னை பார்க்க வரல, அவ கூட போன்ல பேசுறீங்களான்னு ரிஷி கேக்குறானா, அதுக்கு என்ன அர்த்தம் என்றார் கொஞ்சமும் பதட்டம் குறையாத குரலில் சக்கரவர்த்தி. அது வேற ஒன்றும் இல்லை தாத்தா, அவங்களுக்கு தலை சுத்தல் அதிகமா இருந்ததால ரெண்டு நாளைக்கு அதிகமா எழுந்து நடக்க வேண்டாம்னு டாக்டர் சொல்லி இருக்காங்க. அதனாலதான் ரிஷி உங்ககிட்ட அப்படி சொல்லி இருப்பா என்றவள், என்ன ரிஷி இது, கொஞ்சம் விவரமா சொல்லி இருக்க கூடாதா? பாரு தாத்தா எவ்வளவு பதட்டம் ஆயிட்டாரு என அவரின் கையை ஆதரவாக பிடித்து தடவி கொடுத்தவாறே ரித்தி கேட்கவும் ஆரோன் மற்றும் அவி அங்கு வரவும் சரியாக இருந்தது. சரி, அவதானே எழுந்து நடக்க கூடாது, நான் போய் பார்க்கலாம் இல்ல, என்ன அங்க கூட்டிட்டு போங்க என்ற சக்கரவர்த்தியை செய்வதறியாது பார்த்தவள், நீங்களும் ஓய்வில் தானே இருக்கணும் தாத்தா என்றாள். ஆமா, அதிகமா நடக்க கூடாதுதான், ஆனா நான் எங்க நடக்கிறேன், வீட்டுல படுத்துக்கிட்டு தானே இருக்கேன். ஒரு முறை, ஒரே ஒரு முறை பக்கத்து ரூமுக்கு போறதால எதுவும் ஆகிடாது. இப்போ நீங்க என்ன கூட்டிட்டு போறீங்களா இல்ல நானே எழுந்து போகட்டுமா என அவர் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அரசியின் அறைக்குள் செல்ல முயன்றவர்களின் காதில் இவரின் பேச்சு குரல் கேட்கவும் நேராக இங்கு வந்தனர் இருவரும். என்ன நடக்குது இங்க என்றவாறே அறைக்குள் நுழைந்த ஆரோனை கையசைத்து வேகமாக தன் அருகே வருமாறு அழைத்தவர், அரசிக்கு ஏதோ ஆகிருச்சு ஆரோ. இந்த பிள்ளைங்க அரசியை பார்க்க என்னை கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க. எனக்கு பதட்டமா இருக்கு, நான் அரசியை பார்க்கணும், என்னை கூட்டிட்டு போ என்றார் சக்கரவர்த்தி. அதில் கேள்வியாக திரும்பி இருவரையும் ஆரோன் பார்க்க அவனின் பின்னே வந்த அவியிடம் வேகமாக இங்கு நடந்ததை சொல்லி முடித்தாள் ரிஷி. நிஜமாவே நீங்க பயப்படுற அளவுக்கு எல்லாம் எதுவும் இல்லை தாத்தா, வாங்க நான் கூட்டிட்டு போய் பாட்டிய காட்டுறேன் என ஆரோன் அவரை கைத்தாங்கலாக பிடித்து எழுந்து நிற்க வைக்க மற்றொரு பக்கம் வந்து நின்று தாங்கி பிடித்து கொண்டான் அவி. அவர்கள் இருவரின் உதவியோடு அரசியின் அறைக்குள் சக்கரவர்த்தி மெதுவாக நுழைய அப்போதே உறக்கம் கலைந்து எழுந்து அமர்ந்திருந்தவர், நீங்க ஏன் இங்க வந்தீங்க? உங்களை தான் ரெஸ்ட்ல இருக்க சொல்லி இருக்காங்க இல்ல என்றார் பதட்டத்தோடு அரசி. பல நாளா ரெஸ்ட் மட்டும்தானே எடுத்துட்டு இருக்கேன், இப்போ உனக்கு என்ன செய்யுது அதை முதல்ல சொல்லு என வேகமாக அரசியின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டார். அவரின் கையை பிடித்தபடி அன்போடு கேட்கவும் லேசாக கலங்கிய விழிகளோடு கீழே விழுந்ததை சொல்லி முடித்தார் அரசி. இதுக்குதான் நான் வேலையை இழுத்து போட்டு செய்யாத, நீயும் படுத்துடுவேன்னு காலையிலேயே சொன்னேன், கேட்டியா நீ என்று அன்போடு கடிந்து கொண்டவர் அதன் பிறகு கவனமாக எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என அரசிக்கு ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்க இந்த காட்சியை அங்கு நின்று பார்த்து கொண்டிருந்த நால்வருக்குமே மனம் நெகிழ்ந்து போனது. இந்த வயதிலும் அவர்களுக்குள் இருக்கும் அந்யோன்யமும் காதலும் அத்தனை அழகாக இருக்க அதை ரசித்தவாறே, சரி இப்போதான் பாட்டிய என்று துவங்கியவள் பின் சட்டென அப்படியே நிறுத்தி, மேடமை பார்த்துட்டீங்க இல்ல, இப்போவாவது டீய குடிக்கலாமே என்றாள் சக்கரவர்த்தியை பார்த்து ரித்தி. அதில் அவள் விளையாட்டாக பேசுவதாக நினைத்து புன்னகைத்த சக்கரவர்த்தி, ஓ குடிக்கலாமே, எனக்கு ஒன்று என் அரசிக்கு ஒன்று என்றார் புன்னகையோடு. இல்ல எனக்கு வேண்டாம், நான் இப்போதான் குடிச்சேன், நீங்க குடிங்க என்று அரசி சொல்லி முடிக்கவும் ரித்தி கொடுத்த டீயை எடுத்துக்கொண்டார் சக்கரவர்த்தி. அதில் அனைவரும் இயல்பாக பேசிக் கொண்டிருக்க ஆரோனின் பார்வை மட்டும் கூர்மையாக ரித்தியின் மேல் படிந்து இருந்தது. அவள் சற்று முன் அரசியை மேடம் என்று அழைத்ததை மற்றவர்கள் போல சாதாரணமாக அவனால் பார்க்க முடியவில்லை. அரசியின் முகத்தையும் அவளையும் மாறி மாறி சில நொடிகள் பார்த்தான் ஆரோன். அதன் பின் இருவரோடும் அமர்ந்து அவர்களின் உடல் நலம் பற்றி ஆரோனும் அவியும் பேசிக் கொண்டிருக்க அவர்களுக்கு தனிமை கொடுத்துவிட்டு வெளியே சென்று விட்டனர் ரிஷி மற்றும் ரித்தி. மருத்துவர் பேசியதில் இருந்து சிறிது நாட்களாவது அரசி படுக்கையை விட்டு இறங்கக்கூடாது என்று அறிந்திருந்த ஆரோன் இப்போது சக்கரவர்த்திக்கு கூடவே இருந்து பார்த்து கொள்ள ஒரு கேர்டேக்கரை ஏற்பாடு செய்தது போல் அரசிக்கும் ஏற்பாடு செய்ய நினைத்தான். நம்ம டாக்டர் கிட்ட சொல்லி உங்களுக்கும் கூடவே இருந்து பார்த்துக்க ஒரு லேடி நர்ஸ் ஏற்பாடு செய்கிறேன் பாட்டி, நாளையில இருந்து அவங்கள வர சொல்கிறேன். Don't worry, உடம்பு சீக்கிரம் சரியாயிடும் என்றான் அக்கறை குரலில் ஆரோன். அதெல்லாம் வேண்டாம், அதான் அந்த பொண்ணு இருக்கே, அதுவே செய்யட்டும் என்று சட்டென அரசி கூறவும், எந்த பொண்ணு என்று புரியாமல் அவரை பார்த்தான் ஆரோன். அதான் இப்போ வந்ததே அந்த பொண்ணு, அதுவே செய்யட்டும் என்று அரசியை கூர்மையாக பார்த்து, ஏன் என்றான் ஆரோன். ஏன் இங்க சும்மா தானே இருக்கா, செய்யட்டுமே, என்ன இப்போ என்று வேகமாக சொல்லியவரை புரியாமல் பார்த்தபடியே, ஓகே your wish என்றான் ஆரோன். போதும் தாத்தா, வாங்க உங்க ரூமுக்கு போகலாம், இல்லனா உங்க உடம்புக்கு முடியாம போகும் என்றான் அவி. அதில் அவரும் மறுத்து பேசாமல் எழுந்து கொள்ள இருவரும் அவரை பிடித்து அழைத்து கொண்டு வெளியேற அதே நேரம் அறைக்குள் நுழைந்து, மேடம் உங்களுக்கு நைட்டு சாப்பிட என்ன வேண்டும் என்றால் பணிவான குரலில் அன்பரசியை பார்த்து ரித்தி, இட்லி மட்டும் போதும், அவருக்கும் அதுவே கொடுத்துடுங்க, தொட்டுக்க கொத்தமல்லி சட்னியும் பாசிப்பருப்பு சாம்பாரும் செஞ்சிடுங்க என்ற அரசியின் அதிகார குரலை கேட்டுக்கொண்டே சக்கரவர்த்தியின் அறையில் இருந்து வெளியேறினான் ஆரோன். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரிஷிக்குதான் மனம் பாரமானது. தன் வாழ்க்கை சரியாகிவிட்ட நிம்மதியையும் மீறி இங்கு ரித்தி என்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்ற கவலை ரிஷியின் மனதை எதுவோ செய்தது. ஏனெனில் ஆரோன் வந்ததில் இருந்து ரிஷியும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். ஒரே ஒரு பார்வை கூட ரித்தியை அவன் பார்க்கவில்லை. இப்படியே இவள் வாழ்க்கை போய்விடுமோ என்ற கவலையோடே அந்த இரவை கழித்தவளுக்கு நாளை முதல் இதைவிட ரித்தியின் வாழ்க்கை நரகமாகப் போவது தெரியவில்லை. பாவம்.